அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து இந்த கைலியை வந்து எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போலாம் வந்து ஜென்ட்ஸ் கைலி ஃபுல்லாகவே வந்து ஸ்டிச் பண்ணி தான் வருது. இந்த மாதிரி லேடிஸ் கட்டுற கைலி, வயசானவங்க இந்த மாதிரி கைலி வந்து எங்கள் சைடு கட்டுவாங்க. இந்த மாதிரி கைலி வந்து எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கெட்ட பக்கமாக நான் வந்து திருப்பி எடுத்து வச்சுருக்கேன். அந்த தைக்காமல் இருக்கும்ல அந்த சைடு வந்து ஓப்பன் சைடு வந்து நம்ம எடுத்து வச்சுக்கணும். ரெண்டையுமே வந்து ஒரே இடத்துல வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு சின்னதாக வந்து ஒரு மடிப்பு வந்து கொடுங்க. ஒரு 1/4 இன்ச்சுக்கு கம்மியாக வந்து மடித்தா போதும். ரொம்ப பட்டையாக வந்து மடிக்கணும் அப்படின்னு தேவையில்லை. பாருங்கள், இந்த மாதிரி வந்து சின்னதாக மடிச்சுக்கிட்டே வந்து நம்ம தையல் போட்டுகிட்டே வரணும். பாருங்கள், பொறுமையாக வந்து மேலே என்ன அளவோடு வந்து மடித்தோமோ அதே அளவோட கீழே வரைக்கும் வந்து தையல் போட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நம்ம வந்து தையல் போட்டாச்சு. ஒரு தையல் போட்டு முடித்ததுக்கப்புறமா இந்த கைலியை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து பிரித்து எடுத்துக்கணும். கீழே வந்து அந்த கைலியோட பீஸ் எதுவுமே வந்து கீழே இருக்காமல் பார்த்துக்கணும். இப்போ வந்து நம்ம மடித்து வந்து அப்படியே தையல் போட போகிறோம். நம்ம வந்து ஒரு மடிப்பு மடிச்சுட்டு வந்து தையல் போட்டோம்ல, அந்த மடிப்பை அப்படி திருப்பி விட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த பிசுறு எதுவுமே வெளியில் தெரியாமல் ஃபினிஷிங் வந்து நீட்டாக கிடைக்கும். மேலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 2 தையலாக கிடைக்கும். நல்ல பக்கமாக நமக்கு ஒரே ஒரு தையல் மட்டும் தெரியும். நல்லா அந்த எட்ஜில் வந்து தையல் போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த கிளாத்து தூக்கிட்டு இல்லாமல் இருக்கும். அவ்வளோதான், பேக் ஸ்டிச் போட்டுட்டு ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இது வந்து நல்ல பக்கம் ஒரு தையல் இருக்குது, இந்த சைடு வந்து கெட்ட பக்கம் 2 தையல் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி பார்த்துட்டு வந்து நம்ம வந்து தச்சு எடுத்துக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.